இன்னைக்கான காணொலி அப்படின்றது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான வார் டாக்டிக்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த ரஷ்யா யுக்ரைன் போர் அப்படின்னு சொல்லக்கூடியது உலகத்துக்கு மிகப்பெரிய பாடங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு முக்கியமான பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய இராணுவத்தோட பேட்டில் டாக்டிக்ஸ் தான். ரஷ்யா உலகத்திலேயே ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு மிலிட்டரி பவரா எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்த தருணத்துல உக்ரைன் மாதிரியான ஒரு சின்ன நாடு கூட இவங்க இப்படி ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு உலகத்துல எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த போரோட ஆரம்ப காலகட்டத்துல ரஷ்ய பீரங்கிகள் ஒன்று ஒன்றும் பேட்டில் ஃபீல்டில் செதறதை பார்த்து ரஷ்ய வீரர்களுக்கும் ஒழுங்கா சண்டை போட தெரியல, ரஷ்ய ஆயுதங்களும் ஒழுங்கா வேலை செய்யல அப்படின்னு மேற்கு நாடுகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான சில கண்ட்ரிஸ் மிகப்பெரிய கமெண்ட்டை வச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த தருணத்துல தான் உக்ரைன் போன வருஷம் சம்மர் ஒரு அஃபென்சிவை பிளான் பண்ணாங்க. அண்ட் அந்த அஃபென்சிவ் மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிச்சு. இந்த தோல்வியோட அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய இராணுவத்தோட பிரில்லியன்ஸ் தான். எப்படி உக்ரைன் போரோட ஆரம்பத்தில் தோத்துக்கிட்டு இருந்த ரஷ்ய இராணுவம் அதுக்கடுத்து இந்த பேட்டில் ஃபீல்டை தலைகீழாக மாற்றினாங்கன்றதோட முக்கியமான டாக்டிக்ஸ் தான் இன்னைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், ரஷ்யர்களுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்பர் இன்டெலிஜென்ஸும் ட்ரோன் வார்ஃபேரும் தான். இந்த hyper intelligence or hyper surveillance அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா, பேட்டில் ஃபீல்டில் நீங்கள் எந்த இடத்துல எப்படி ஆயுதங்களை நகர்த்துனீங்கனாலும் எதிரிக்கு அது தெரிஞ்சிடும். போரோட ஆரம்ப காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் உற்று நோக்குனீங்கன்னா, ரஷ்யர்கள் மிகப்பெரிய அளவில் கான்வாய்களையும் இராணுவ உபகரணங்களையும் உக்ரைனுக்குள்ளே நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருப்பாங்க. அப்படி கொண்டு போய்கிட்டு இருக்கிற கான்வாயை தான் உக்ரைனியர்கள் டார்கெட் பண்ணி அழிச்சிருப்பாங்க. ஒரு கான்வாயில முதல்ல இருக்கக்கூடிய வண்டியையும் கடைசியில் இருக்கக்கூடிய வண்டியையும் அடிச்சிட்டாங்க அப்படின்னா நடுவில் இருக்கிற வண்டிகள் எல்லாமே ஈஸியாக இரையாயிரும். இந்த ஒரு டாக்டிஸில் ரஷ்ய ஆயுதங்கள், ரஷ்ய வீரர்கள் வந்து பலியானாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் நம்ம பார்த்தோம். இப்போ ஆரம்பத்தில் ரஷ்யர்கள் வந்து இதை ஏன் ஆன்டிசிபேட் பண்ணலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹைப்பர் இன்டெலிஜென்ஸ் ஆர் ஹைப்பர் சர்வேலன்ஸை பற்றின ஒரு புரிதல் அப்படின்றது எந்த இராணுவத்துக்கிட்டையும் கிடையாது. ஏன்னா கடைசியாக போர் நடந்து பல வருடங்கள் ஆயிருச்சு. அப்படியே போர் நடந்தாலும் அந்த போர் வந்து இரண்டு மிகப்பெரிய ஹைடெக் மிலிட்டரிக்கு நடுவில் நடக்கலை, ஒரு மிகப்பெரிய மிலிட்டரிக்கு நடுவுலையும் ஒரு மிலிஷியா நடுவுலையும் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு இதுக்கு முன்னாடி நடந்த போரெல்லாம். இப்போ சடனாக ரெண்டு ஹைடெக் மிலிட்டரி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கப்ப, ஹைடெக் மிலிட்டரி அப்படின்னு நான் சொல்றப்ப யுக்ரைனை பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிறது நேட்டோ நாடுகள். ஸோ அவங்களுமே ஹைடெக்காக தான் சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு ஹைடெக் மிலிட்டரி மோதுனது அப்படின்றது 20 வருஷங்கள்ல இதுதான் முதல் தடவை. ஸோ அப்படி மோதுறப்ப இந்த ஹைப்பர் இன்டெலிஜென்ஸை பற்றி கொஞ்சம் கூட தெரியாமல் சர்வைலன்ஸ் வந்து இவ்வளோ தூரம் பண்ண முடியுமான்றதை புரியாமல் தான் ரஷ்யர்கள் அதிகமாக அவங்களோட எக்யூப்மெண்ட்டையும் சோல்ஜர்ஸையும் இழந்துக்கிட்டு இருந்தாங்க. பேசிக்காக முன்னாடி பேட்டில் ஃபீல்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு ஊரையோ இல்லை ஒரு கிராமத்தையோ பிடிக்கணும் அப்படின்னா அந்த ஊரோட சைஸ் என்ன, அந்த கிராமத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறது எத்தனை வீரர்கள் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களோட வீரர்களை ப்ரிப்பேர் பண்ணி ஆர்ட்லரியையும் ஹெவி எக்யூப்மெண்ட்டையும் ப்ரிப்பேர் பண்ணி எதிரிகள் யோசிச்சு பார்க்காத நேரத்தில் இரவுலையோ இல்லை எந்த ஒரு டைம்லையோ நீங்கள் அவங்கள போய் தாக்குறீங்க சர்ப்ரைஸாக அப்படின்னா அந்த இடத்த நீங்கள் பிடிச்சிடலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சர்வைலன்ஸில் நீங்கள் எக்யூப்மெண்ட்டை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தினாலே எதிரிக்கு தெரிஞ்சு போயிடும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் வந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்தியா இராணுவ வீரர்கள் எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டு அந்த பார்டருக்கு போகிற வரைக்கும் பாகிஸ்தானால் சர்வேலன்ஸில் ஈடுபட்டு கண்டுபிடிக்க முடியும். அந்த அளவுக்கு இப்போ இருக்கிற தொழில்நுட்பம் மாறிடுச்சு. ஒரு ஊரை தாக்குறதுக்கு முன்னாடி அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எனிமி கண்ட்ரோல் டெரிட்டரிக்குள்ள உபகரணங்கள் போகுதா அப்படின்றத முதற்கொண்டு பார்க்க முடியும். இப்போ ரஷ்யர்கள் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஒரு ஆர்ட்லரியை நகர்த்துனாங்கன்னா கூட தெரிஞ்சிடும். ஸோ இதன் காரணமாக உக்ரைனியர்களுக்கு இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துக்கு ஆயுதங்கள் மாறுது அப்படின்னா இங்கேருந்து நம்மளை இங்கே தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் முன்னாடி தெரிஞ்சுக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ரஷ்யர்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆயுதங்களை மாற்றுறாங்க பார்த்தீங்களா, இந்த டைமில் டிரான்சிட் பீரியடில் இருக்கக்கூடியது தான் ரொம்ப ரொம்ப வல்னரபிளான பிளேஸு. இந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளாக இருக்கட்டும், ரஷ்யாவோட கான்வாயாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே உக்ரைனியர்கள் தாக்கி அழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கதை கதையாக கேட்டிருப்போம். S-400 அழிச்ச கதையெல்லாம் கேட்டிருக்கோம். இதெல்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த S-400 ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் இது நடக்குது. ஸோ ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகிறத இன்டெலிஜென்ஸ் மூலமாகவும் சர்வேலன்ஸ் மூலமாகவும் சேட்டலைட்ஸ் ட்ரோன்ஸின் மூலமாகவும் தெரிஞ்சுக்கிறது தான் இப்போ இருக்கிற பேட்டில் ஃபீல்டில் முக்கியமான பிரச்சனை. இந்த பிரச்சனையின் காரணமாக தான் ஆரம்பத்தில் ரஷ்யர்கள் வந்து ரொம்பவே திணறினாங்க. பட் அதுக்கடுத்து இதே ஒரு விஷயத்த, இந்த ஹைப்பர் சர்வைலன்ஸ் அப்படின்றதையே அவங்களுக்கான ஒரு ஆயுதமாக அவங்க எப்படி மாற்றிக்கிட்டாங்கன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவோட அடுத்த பார்ட்டுன்னு கூட வச்சுக்கலாமே. சம்மர் அஃபென்சிவ்க்கு போகணும். உக்ரைனோட கவுண்டர் அஃபென்சிவை பற்றி உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க அந்த டைமில். இன்ஃபேக்ட் உக்ரைனில் இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, வர சம்மர் அஃபென்சிவ் முடிஞ்ச உடனே கிரீமியாவில் போய் எனக்கு ஃபேவரட்டான ஸ்பாட் ஒன்று இருக்குது, அந்த ஸ்பாட்டில் என்னோடய ஃபேமிலியோட நான் வெக்கேஷனை கொண்டாட போகிறேன் அப்படின்னு சொல்லி உக்ரைனில் இருக்கிற இராணுவ தளபதிகள் எல்லாருமே ரொம்பவே ஹைப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கவுண்டர் அஃபென்சிவோட பிளானிங்கை பற்றியும் கவுண்டர் அஃபென்சிவ் என்னைக்கு நடக்க போகுது அப்படின்றத பற்றியும் சாதாரண யூடியூபர்ஸால் கூட கெஸ் பண்ண முடிகிற அளவுக்கு தான் இந்த யுக்ரைன் மற்றும் மேற்கு நாடுகள் இந்த கவுண்டர் அஃபென்சிவாக பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது முதல் பிரச்சனை. சாதாரண யூடியூபராலேயே கவுண்டர் அஃபென்சிவ் இந்த மாதம் இந்த தேதியிலேருந்து இந்த தேதிக்குள்ளே நடந்துடும் அப்படின்னு கெஸ் பண்ண முடியிறப்ப ரஷ்யன் இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு கெஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ரஷ்யன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மிகப்பெரிய அளவில் ட்ரென்ச் நெட்வொர்க்கை கட்டி வச்சுருந்தாங்க. இந்த ட்ரென்ச் நெட்வொர்க் எல்லாத்தையுமே அவங்க கட்டின விதம் அப்படின்றது ரொம்பவே ஆடாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரென்ச் நெட்வொர்க் எல்லாத்தையுமே பொதுவாக ஒரு எதிரிகள் கட்டுறாங்க அப்படின்னா அவங்களோட எதிரிகளோட கண்ணை விட்டு மறைஞ்சு தான் கட்டுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரஷ்யர்கள் வந்து இந்த ட்ரென்ச் நெட்வொர்க்கை உக்ரைனியர்கள் கண்டுபிடிக்காத மாதிரி தான் கட்டி வச்சிருக்கணும். ஆனால் அதற்கு மாறாக சேட்டலைட்லையும் ட்ரோன்ஸ்லையும் ஈஸியாக தட்டுப்படுற மாதிரி நிறையவே இடங்கள்ல ட்ரென்ச் நெட்வொர்க்கை கட்டி வச்சுருந்தாங்க. அண்ட் அது மட்டும் கிடையாது, இந்த ட்ரென்ச் நெட்வொர்க்லாம் வந்து சும்மா ஏனோ தானான்னு கட்டலை, பக்கா ப்ரொஃபஷனலாக மிகப்பெரிய அளவில் கட்டி வச்சுருந்தாங்க. அதோட சேட்டலைட் இமேஜஸ் எல்லாமே நான் பேச பேச நீங்கள் பார்ப்பீங்க.
இவ்வளோ பெரிய ட்ரென்ச் நெட்வொர்க்கை கட்டி வச்சுட்டு இந்த ட்ரென்ச் நெட்வொர்க்கு தான் எங்களோட ஃபர்ஸ்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் அப்படின்றத ரஷ்யர்கள் மேற்கு நாடுகளுக்கும் சரி உக்ரைனியர்களுக்கும் சரி ப்ரூவ் பண்ணாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்த உக்ரைனியர்கள் மேற்கு நாடுகள் எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாது, நம்மளோட பீரங்கிகள் எல்லாமே இந்த ட்ரென்ச் மேலே அசால்ட்டாக ஏறி போயிடும், உக்ரைனியர்கள்கிட்ட சரியான ஆயுதத்தை கொடுத்தோம் அப்படின்னா கவுண்டர் அஃபென்சிவை நடத்தி முடிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாருமே பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கவுண்டர் அஃபென்சிவ் நடந்தப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, ஏகப்பட்ட லெப்பர்டு பீரங்கிகளாக இருக்கட்டும், மேற்கு நாடுகளோட ஆர்மராக இருக்கட்டும், எல்லாமே சதறி கிடந்துச்சு. எப்படி சதறி கிடந்துச்சு? இந்த ட்ரென்ச்சு ஓப்பனில் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ட்ரென்ச் வார்ஃபேரை பொறுத்த வரைக்கும் இது எல்லாத்தையும் ஈஸியாக மேற்கு நாடுகளோட எக்யூப்மெண்ட்டால் கிராஸ் பண்ணிட முடியும்னு சொன்னாங்க. அப்புறம் ஏன் ஃபெயில் ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஃபேக்ட் ரஷ்யர்கள் இந்த ஹைப்பர் சர்வைலன்ஸை அவங்களுக்கு எதிராக பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது பேசிக்காக ட்ரென்ச்சு மட்டும்தான் அந்த இடத்துல இருந்திருக்கே தவிர இந்த ட்ரென்ச்சுக்குள்ளே வீரர்கள் இல்லை. இப்போ இந்த டாக்டிஸை பற்றி ஒரு புக்கே எழுதலாம், அந்த அளவுக்கு ஒரு பிரில்லியன்ஸாக ரஷ்யர்கள் காமிச்சிருக்காங்க. ட்ரென்ச்சை கட்டி வச்சுட்டு அந்த ட்ரென்ச்சுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ட்ரீ லைன், அதாவது ஓப்பன் ஃபீல்டு அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கும். நீங்கள் அந்த பேட்டில் ஃபீல்டை பார்த்தீங்க, உக்ரைனோடது மோஸ்ட்லி நடக்கிறது எல்லாமே ஓப்பன் ஃபீல்டில் நடக்கும். அங்கங்கே ட்ரீ லைன் இருக்கும். ட்ரீ லைன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு லைனில் வந்து மரங்கள் நிறையா இருக்கும். இந்த மரங்களுக்குள்ளே தான் ஈஸியாக சோல்ஜர்ஸால் ஒளிஞ்சிக்க முடியும். ஆக்சுவலாக ட்ரென்ச்சை பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மரங்களுக்குள்ளே கட்டி அங்கே சோல்ஜர்ஸை வச்சுருக்காங்க. ஆனால் மேற்கு நாடுகளுக்கும் உக்ரைனிய வீரர்களுக்கும் அந்த மரங்களுக்கு முன்னாடி ஓப்பன் ஃபீல்டில் இருக்கிறது தான் ட்ரென்ச் அப்படின்னு சொல்லி காட்டுற விதமாக அங்கே வந்து பக்கா ப்ரொஃபஷனலாக இன்னொரு ட்ரென்ச்சை கட்டி வச்சுருக்காங்க. ஆனால் அதில் யாருமே இல்லை. ஸோ உக்ரைனியர்கள் என்ன பண்ணுறாங்க, இது தாண்டா ட்ரென்ச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரென்ச்சை மட்டும்தான் அவங்க மைண்டில் ஃபோக்கஸாக வச்சு அவங்களோட ஆர்மர் காலமாக நகர்த்தி கொண்டு போயிருக்காங்க. ஆனால் ட்ரீ லைன்ஸுக்குள்ளே மறைஞ்சிருந்த ரஷ்ய வீரர்கள் அங்கே இருந்து கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இந்த உக்ரைனியர்களை தாக்கி ரொம்ப சுலபமாக உக்ரைனியன் கவுண்டர் அஃபென்சிவை க்ரஷ் பண்ணாங்க. இந்த டாக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப பிரில்லியன்ஸாக ரஷ்யர்கள் நகர்த்தி காமிச்சாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹைப்பர் சர்வைலன்ஸை அவங்களுக்கு சாதகமாக மாற்றிருக்காங்க. இது எல்லாமே கிட்டத்தட்ட ரஷ்யர்கள் வந்து நம்ம ஆரம்பத்தில் எவ்வளோ மட்டம் தட்டி பேசிக்கிட்டு இருந்தாங்களோ, அதாவது ரஷ்யர்களுக்கு வந்து ஒழுங்காக சண்டை போட தெரியலை, அவ்வளோதான், வேர்ல்டு வார் 2க்கு அப்புறமா இவங்க வேஸ்ட்டு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்கும். பேட்டில் ஆஃப் குர்க் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான டேங்க் பேட்டில் இருக்குது. அந்த பேட்டிலுக்கு அப்புறம் இந்த கவுண்டர் அஃபென்சிவ் தான் மிகப்பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பகுதியில் நடக்குது, அதே மாதிரி ரெண்டு ஆர்மர் காலம் சண்டை போடுறாங்க. இந்த இடத்துல ரஷ்யர்களோட இந்த டாக்டிக்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த வாரே தலைகீழா மாற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த இடத்துல இப்படி ஒரு விஷயத்தை யோசித்து அவங்க எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா ரஷ்ய தலைமை, அவங்கள வந்து நம்ம பாராட்டி ஆகணும். அது கூடவே பெஸ்ட் எக்யூப்மெண்ட் என்ன தான் இருந்தாலும் அதை தாண்டி பேட்டில் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப முக்கியன்றதற்கு இது ஒரு தெளிவான உதாரணம். இப்போ உலகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய கான்வர்சேஷன் மிலிட்டரி எந்தூசியாசிஸ்டுக்கு மத்தியில் இருக்கிறது எக்யூப்மெண்ட் வந்து பெஸ்ட்டாக இருக்கணுமா இல்லை சோல்ஜர்ஸுக்கு ட்ரைனிங் பெஸ்ட்டாக இருக்கணுமா அப்படின்றது தான். பட் இந்த குறிப்பிட்ட பேட்டில் ஃபீல்டில் என்னதான் எக்யூப்மெண்ட் பெஸ்ட்டாக இருந்தாலும் சோல்ஜர்ஸுக்கான ட்ரைனிங்கும் அவங்க ஃபாலோ பண்ணுற டாக்டிஸும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ பெரிய எக்யூப்மெண்ட்டை கொண்டு வந்தாலும் அதை ஈஸியாக தகர்த்துடலாம் அப்படின்றதற்கு இது ஒரு நல்ல உதாரணம். அந்த அளவுக்கு மேசிவாக உக்ரைனியர்களை தோக்கடிச்சாங்க கம்மியான சோல்ஜர்ஸை வச்சு. இப்போ அந்த ட்ரென்ச்சஸ் எல்லாத்தையும் நிரப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீரர்கள் தேவைப்படுவாங்க. ஆனால் அதெல்லாம் ரஷ்யர்கள் பயன்படுத்தவே இல்லை. ட்ரீ லைன்ஸில் கம்மியான சோல்ஜரை பயன்படுத்தியே இதை நடத்தி காமிச்சிருக்காங்க. இப்போது இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்தை கவனமாக பார்க்கணும். ஒரு பேட்டில் ஃபீல்டில் நம்ம தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத உணர்ந்து உடனடியாக அதை அப்படியே தலைகீழாக மாற்றிருக்காங்க பார்த்தீங்களா. ஹைப்பர் இன்டெலிஜென்ஸில் முதல்ல கோட்டை வாங்கிட்டு இப்போ தலைகீழாக மாற்றிருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் ரஷ்ய இராணுவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பலமே. இந்த பலம் அப்படின்றது ஈஸ்டர்ன் யூரோப்லேயும் சரி வெஸ்டர்ன் யூரோப்லேயும் சரி எந்த ஒரு கண்ட்ரியோட மிலிட்டரிலையும் கிடையாது. ஆக்சுவலாக பை பேட்டில் கிரவுண்ட் வரைக்கும் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ ஈஸியாக அடாப்ட் ஆகக்கூடிய அந்த திறமைன்றது கிடையாது. இதை உக்ரேனிய வீரர்களே பல தடவை பேசியிருக்காங்க. பல தடவை மேற்கு நாடுகளோட மீடியா அவுட்லெட்டுக்கே இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. ரஷ்யன் ஆர்மி அப்படின்றது அவங்களோட டாக்டிஸை வந்து டக்கு டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் எதை அவங்கக்கிட்ட தூக்கி போட்டாலும் கொஞ்ச நேரத்தில் அதுக்கு அவங்க அடாப்ட் ஆயிடுறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வார் அப்படின்றது நமக்கு தெளிவாக ஒரு விஷயத்தை காட்டுது. எத்தனை கண்ட்ரி உக்ரைனுக்கு சப்போர்ட்டாக இருக்குது, எத்தனை ஆயுதம் உள்ளே போகுது அப்படின்றது மேட்ரு இல்லை. சரியான நேரத்தில் உக்ரைனுக்கு தேவைப்படக்கூடிய அத்தனை நம்பர்ஸில் ஆயுதங்கள் உள்ளே போச்சுன்னா மட்டும்தான் இந்த போரில் அவங்களால ஜெயிக்க முடியும். ப்ரொலாங்டு வார் அப்படின்னு சொல்லக்கூடியது இது எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்கள் போகுது, ஆனால் அந்த ஆயுதங்களோட நம்பர்ஸ் அப்படின்றது உக்ரைன் வந்து போரில் எத்தனை தளவாடங்களை இழக்குதோ அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த F-16 நீல கூட நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா F-16 உள்ளே போகிறதுக்குள்ளே உக்ரைன் அதோட எல்லா ஃபைட்டர் ஜெட்ஸையும் இழந்துரும். இப்போ கூட சமீபத்தில் ஒரு MiG-29 ரஷ்யர்கள் சுட்டு தள்ளினாங்க. ஸோ இப்படி F-16 உள்ளே போகிறப்ப உக்ரைன் கிட்ட ஆல்ரெடி இருக்கிற ஃபைட்டர் ஜெட்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்றப்ப பழைய ஏர்ஃபோர்ஸோட ஸ்ட்ரென்த்தை தான் மறுபடியும் அவங்க கொண்டு வராங்களே தவிர புதுசாக எதையுமே அவங்க ஆட் பண்ணலை. இதே மாதிரி தான் அவங்களோட பீரங்கிகள் எத்தனை T-72 பீரங்கிகளை உக்ரைனியர்கள் இழந்தாங்களோ அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி தான் லெப்படையும் கொண்டு வந்தாங்க, ஏப்ரம்ஸையும் கொண்டு வந்தாங்க. ஸோ இவங்களோட டாக்டிஸ் அப்படின்றது இந்த மேற்கு நாடுகளோடது எப்படி இருக்குது அப்படின்னா உக்ரைனை சண்டை போட வச்சுக்கிட்டே தான் இருக்கணுமே தவிர உக்ரைனை ஜெயிக்க வைக்கக்கூடாது அப்படின்றது ஒரு தெளிவான பார்வையில் நமக்கு தெரியுது. இதை நான் மட்டும் கிடையாது, நேட்டோ நாடுகளுக்கும் உக்ரைனுக்கும் ஆதரவாக இருக்கக்கூடிய பேட்டில் ஃபீல்டை நல்லா மேப் பண்ணக்கூடிய நபர்களே அவங்களோட கருத்தாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு, உக்ரைன் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கணும்னு தான் நினைக்கிறாங்களே தவிர ஜெயிக்கணும்னு நினச்சி இவங்க ஆயுதங்கள் தரலை அப்படின்னு ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்க. இதுதான் கள நிலவரம். இந்த கள நிலவரத்தில் இந்த மேற்கு நாடுகள் என்னதான் புதுசாக ஆயுதங்கள் கொண்டு வந்தாலும் அதை டக்கு டக்குன்னு ரஷ்யர்கள் அடாப்ட் ஆகிற மாதிரி மேற்கு நாடுகளோட எதிரிகளும் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க, ஈரான், சீனா மாதிரி. ஸோ இது வந்து எந்த வகையிலும் யாருக்குமே ப்ளஸ் பாயிண்ட் கிடையாது. ஒரு பக்கம் ரஷ்யர்கள் வந்து நிறையவே மேன் பவரை இழந்துக்கிட்டு இருக்காங்க, கூடுதலாக நிறைய எக்யூப்மெண்ட்டை இழந்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மேற்கு நாடுகள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரஷ்யர்களை தோக்கடிக்கணும் அப்படின்ற பேரில் அவங்களோட பேட்டில் ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே உக்ரைனுக்குள்ளே கொண்டு போயிட்டு அதை எல்லாமே இந்த மேற்கு நாடுகளோட எதிரிகளுக்கு வெளிப்படையாக காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஆயுதத்தோட யூனிக்னஸும் வந்து நமக்கு இப்போ இந்த பேட்டில் ஃபீல்டில் தெரியுது. உதாரணத்துக்கு அமெரிக்காவோட ATACMS missile டெக்னாலஜியில் இருக்கிற அந்த முக்கியமான கைடன்ஸ் சிஸ்டமை ரஷ்யர்கள் இன்டாக்டாக எடுத்துட்டாங்க. ஒரு தடவை ATACMSஐ கிரீமியாக்கு எதிராக லான்ச் பண்ணுறப்ப அவங்களுக்கு இன்டாக்டான அந்த நேவிகேஷன் கைடன்ஸ் சிஸ்டம் கிடச்சிருக்கு. ஸோ இப்படி மேற்கு நாடுகளோட ஆயுதங்கள் அப்படின்றது மேற்கு நாடுகளோட எதிரிக்கு எதிராகவே திரும்பும் அப்படின்றப்ப இது யாருக்குமே நல்லதாக இல்லை. இது கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரும் அப்படின்றத நம்ம எதிர்பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோவில் ரஷ்யர்களோட பேட்டில் ஸ்ட்ராட்டஜியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவல்களை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.